Hi friends, welcome to Mom's Kitchen cooked with love. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஆனந்தி பிரேம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே சூப்பராக இருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் மகாலட்சுமி பூஜையும் எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க. நான் பார்த்திங்கன்னா அஞ்சு வாரம் பார்த்திங்கன்னா ல லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன் கண்டினியூவாக. அஞ்சாவது வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வரமகாலட்சுமி வந்துடும். வரமகாலட்சுமி நான் ரொம்ப கிராண்டாக பண்ணுவேன். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி பூஜை எப்படி வந்து நம்ம ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை எப்படி தொடங்குறது அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக எப்படி பண்ணலாம் வீட்டிலையேவும் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மகாலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேர்ஸ்டேவே வந்து இந்த எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிடணும். ஏன்னா மார்னிங் ஒன்று ஏர்லியாக நம்ம பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் பண்ணணும். ரெண்டு நேரமும் நம்ம வந்து பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம பண்ணிவிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி நல்லா வந்து சாமி கும்பிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு மணை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன பிளேட்டு, அதுக்குள்ளார அரிசி போட்டு இப்போ நான் கலசம் வச்சுருக்கேன். கலசத்துக்குள்ளார பார்த்திங்கன்னா தண்ணி தான் நிரப்பியிருக்கேன். நல்லா பியோர் தண்ணி. மாங்கல்யம் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அலங்காரப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கலசத்துக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெள்ளி காயின், வெள்ளி காயின் இல்லாதவங்க சும்மா அஞ்சு ரூபா காயின் கூட போடலாம். எங்கிட்ட வெ வெள்ளி காயின் இருந்தது, அதனால் அது ஒன்று போட்டிருக்கேன். இந்த கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று இருக்கும், நம்ம குழந்தைகளோட மோதிரம் அதெல்லாம் தான் நான் போட்டிருக்கேன் உள்ளே. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் நல்லா நம்ம நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிட்டே வந்து அதுக்குள்ளார மஞ்சள் குங்குமம் வந்து போடணும். அவ்வளோதான், நான் வேறு எதுவுமே நான் உள்ளே போடலை. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கண்ணு தெரியாத அந்த கண்ணெல்லாம் வந்து நமக்கு தெரியக்கூடாது. அது மேலே வந்து நல்லா மூ அந்த முடி பார்த்திங்கன்னா நல்லா மறைச்சிருக்கணும். அதை வந்து நல்லா வந்து நம்ம எடுத்துட்டு சூப்பராக கழுவிட்டு அதில் நல்லா மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் தடவி கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்து ஒழுகிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தேங்காய்க்கு வந்து அழகாக வந்து அலங்காரப்படுத்தலாம். மணப்பலகையில் பார்த்தீங்கன்னா நான் கோலம் போட மாட்டேன். எப்பயுமே வந்து மஞ்சளில் தான் வந்து ஸ்ரீ அப்படின்னு எழுதுவேன். அதுக்கப்புறமா ஸ்டார் கோலம் ஒன்று போட்டு குங்குமம் வச்சிருவேன். இதுதான் வந்து நான் ரொம்ப வருஷமாக வழக்கமாக நான் பண்ணிகிட்ருக்கிறது. கோலப்பொடியில் நான் போடுறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நல்லா தேங்காயில் மஞ்சள் தடவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அழகாக திலகம் மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து அம்மாவை வந்து அழகாக அலங்காரப்படுத்திக்கலாம்.
ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தேங்காய் மாற்றினா போதும். ஏன்னா வந்துட்டு நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றினா தான் வந்து நமக்கும் ஒரு மாதிரி இருக்கும். பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தேங்காய் ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு எப்பயுமே இருக்கும். அதனால ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தேங்காய் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பயம் இல்லாமல் நம்ம வந்து சாமி கும்பிட முடியும். இந்த தேங்காயை எடுத்து நம்ம தேங்காய் பால் ஆப்பத்துக்கு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபி அந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சட்னி அந்த மாதிரிலாம் காரத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காயை வந்து நல்ல நேரம் பார்த்து ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு செவனுக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கும் டைமு. அதனால் வந்து அந்த மாதிரி தான் நான் வச்சு அலங்காரப்படுத்திக்குவேன். நம்ம வீட்டில் எவ்வளோ பூ இருக்குதோ பூ வந்து நிறையா சாமிக்கு வந்து நான் வாங்கி வைப்பேன். ஆனால் இந்த டைமில் எனக்கு கிடைக்கல. அதனால் வந்துட்டு நான் உங்களுக்காக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருந்த நம்ம கார்டனில் இருந்த ரோஸு, அதுக்கப்புறமா மருகு இதெல்லாம் எடுத்து தான் வந்து சாமிக்கு போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு புது ப்ளவுஸ் தான். புது ப்ளவுஸ் பீட்டை நம்ம வந்து அது கூட நம்ம சாரீ மாதிரி எடுத்து சாமிக்கு வந்து உடுத்தலாம். இது சின்னதாக நம்ம ஃப்ளீட்ஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துட்டு ரொம்ப ஈஸி இந்த மெத்தடு. சாமிக்கு போட்டுட்டு நம்ம வந்துட்டு அழகாக வந்து நம்மக்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம அலங்காரப்படுத்திக்கலாம். கரெக்டாக அந்த ஃப்ளீட்ஸ் மட்டும் நம்ம எடுத்து விட்டுக்கணும். சென்டரில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு ஒரே ஒரு பின் மட்டும் அங்கே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அங்கே இங்கே நகராது. அந்த மாதிரி தான் நான் வந்து எப்பயுமே வந்து சாமிக்கு இது பண்ணுவேன். இப்போ ஃப்ளீட்ஸ் எடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரே ஒரு ரெண்டு பின் தான் நமக்கு இதுக்கு தேவைப்படும். ஏன்னா ப்ளவுஸ் பீட்டில் தான் நம்ம வந்து சாமிக்கு வந்து அலங்காரப்படுத்தியிருக்கோம். இல்லாட்டி அந்த ப்ளவுஸ் பீட்டையே பார்த்திங்கன்னா தேங்காவோட தேங்காய் நம்ம கலசத்துக்கு மேலே வைப்போம் பாருங்கள், அதுக்கு மேலே சும்மா கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா நான் வந்து வேறு விதமாக நான் டெக்கரேட் பண்ணுவேன். வாரம் வாரம் சாமிக்கு ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து சாமியை வந்து அலங்காரப்படுத்திக்கலாம். நான் வந்து அப்படித்தான் வந்து அஞ்சு வாரமும் சாமியை வந்து அழகாக அலங்காரப்படுத்தி லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன். லக்ஷ்மி பூஜை பண்ணுறப்ப நம்ம வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் எப்பயுமே இருக்கும். நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாம் காணாமல் போயிடும். எப்பயுமே நமக்கு ஹாப்பியாக நம்மளோட குடும்பம் வந்து எப்பயுமே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் பீட் வந்து போடுறங்காட்டி நல்லா வந்து மனை வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அம்மாவை வந்து உட்கார வைக்கிறப்ப அழகாக இருக்கும். அதனால தான் இப்போ திருப்பியும் அந்த இன்னொரு மனை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மேலே தான் வந்து சாமியை வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இங்கே வந்து நம்ம பின் பண்ணிடலாம். மாங்கல்யம் வந்து தெரிகிற மாதிரி நல்லா கரெக்டாக வச்சுட்டு ஒரே ஒரு பின் மட்டும் குத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கரெக்டாக நின்றுடும்.
தேர்ஸ்டே ஈவினிங்கே பார்த்திங்கன்னா எல்லா பூஜை சாமானங்கள் எல்லாமே வந்து கழுவி எடுத்து வச்சு நம்ம வந்து பூஜைக்கு என்னெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணிடணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நம்ம வந்துட்டு மார்னிங் ஏர்லியாக பண்ணணும். சிக்ஸ் டு செவன்குள்ளார நம்ம பண்ணணும் பூஜை. அப்படி அந்த டைம் முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மார்னிங் வந்துட்டு நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே பார்த்திங்கன்னா உட்காந்து நல்லபடியாக ரொம்ப என்ன சொல்கிறது ஸ்லோவாக மெதுவாக நம்மளுடைய பூஜைக்காக நம்ம வந்து டைம் ஒதுக்கி அதுக்கான டைம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். எனக்கு வந்து எல்லா ஸ்லோகமும் சொல்லி நம்ம வந்து சாமி கும்பிடணும். நூற்றி எட்டு பார்த்திங்கன்னா நாமாவளி, அம்மாவோட நாமாவளி சொல்லணும். அதுக்கப்புறமா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லணும். லக்ஷ்மி பூஜைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும். அதெல்லாம் சொல்கிறப்ப நமக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். அதுக்கப்புறமா காயின் இருந்ததுன்னா வெள்ளி காயின் அது இருந்ததுன்னா அதுலேயும் போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அந்த மாதிரி சாமிக்கு என்னெல்லாம் நம்ம போட்டு அர்ச்சனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே சுபிக்ஷமாக நம்ம ந நல்லா இருப்போம், ஹாப்பியாக இருக்க முடியும். இது வந்து நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது நான் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது தான். வேண்டுதல் அப்படின்னா நமக்கு அம்மா கிட்டேருந்து இது வேணும் அது வேணும் அப்படிங்கிறத விட நம்ம குடும்பம் வந்து ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட்ஸ் தான் எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் இருக்கும். எல்லா அம்மாவங்களும் அப்படி தான் நம்ம நினச்சி நம்ம எல்லாமே பண்ணுவோம். நமக்குமே வீட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணுறப்ப நம்ம குடும்பத்தில் உண்மையாலுமே பார்த்திங்கன்னா ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். சண்டை சச்சரவுகள் எல்லாமே போய் நம்ம வந்து குடும்பத்தில் எப்பயுமே அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்கள். நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே வந்து சின்னதாக சண்டை வந்தாலுமே வந்து அது வந்து ஓடியே போயிடும் நம்மளை விட்டு. அதனால் வந்துட்டு எப்பயுமே எல்லாருமே வந்து லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறது, பூஜை அப்படின்னாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை கொடுக்கறதுக்காக தான். சாமிக்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு நம்ம கேட்குறத விட நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டுனாலே போதும். சாமி நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பாக சாமி நமக்கு வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு தாம்பூலம் கொடுக்கணும். ஃப்ரைடே அன்னைக்கு தாம்பூலத்துக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிளேட் ஒன்று, அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வளையல், அப்புறமா வெத்தலை பாக்கு, ஒரு கோன் இருந்ததுன்னா கோன் வச்சுக்கோங்க. சுமங்கலிகளுக்கு என்னெல்லாம் நம்ம கொடுப்போமோ அதெல்லாம் நம்ம நம்மளோட விருப்பம்தான். என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் சாமிக்கு வந்து ஒவ்வொரு ஏதாவது ஒன்று வந்து நான் வந்து புதுசாக வாங்குவேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எனக்கு வந்து நூற்றி எட்டு காயின் வந்து என் தங்கச்சி தான் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணான்.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு என்ன சொல்கிறது, நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. அக்கா நான் உனக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எனக்கு வாங்கி தந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து அதில் பூஜை பண்ண போகிறேன், அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நூற்றி எட்டு நாமாவளி சொல்லிட்டு நம்ம வந்து அந்த வெள்ளி காயின் சாமி முன்னாடி போட்டு நம்ம வந்து படிக்கிறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இது முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வைபவலக்ஷ்மி பூஜையோட இதுவும் இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறு மந்திரம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அது குங்குமத்தாலேயோ இல்லை காயினாலேயோ நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே சகல சௌபாகியமும் நிறைஞ்சு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரோட மந்திரம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்மளோட லக்ஷ்மி பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி தான் வந்து நம்ம விநாயகரோடது சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காயினால் அர்ச்சனை பண்ணேன். அதுக்கப்புறமா குங்குமத்தாலையும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். சாமிக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக அன்னைக்கு பொங்கல், சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். அப்படி இல்லையா ஃப்ரூட்ஸ் என்ன இருந்தாலும் சரி, ஆப்பிள், மேங்கோ அப்படின்னு சொல்லி என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதோ அதை வந்து சாமிக்கு வச்சுட்டு, பனானா அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நம்ம வந்து சாமிக்கு வச்சுக்கலாம். நல்லா தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நம்ம பிரசாதத்தை நம்ம வந்து சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வந்து சா நம்மளோட நெ வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றி வைங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து முடிச்சுக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாட்டர்டே பார்த்திங்கன்னா நம்ம சாமியை வந்து மேலே தூக்கி கபோர்டுக்குள்ளார அப்படியே வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அதே பிளேஸ்லேயே சாமி இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வீக் வரைக்கும் நம்ம பூவை மட்டும், நம்ம காஞ்சு போன பூ மட்டும் நெக்ஸ்ட் டே வந்து அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு புது பூ போட்டுட்டு அப்படியே வந்து அஞ்சு வாரத்துக்கு அம்மாவை அப்படியே உட்கார வச்சுக்கலாம். நான் இப்படி தான் வந்து எவ்ரி வீக் வந்து ஃப்ரைடே வந்து நான் பண்ணுவேன். பட் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் லக்ஷ்மி பூஜைக்கு. அதனால் வந்துட்டு எவ்வளோ சிம்பிளாக நம்ம பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் உங்களுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்கள் கூட நான் ஷேரும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி பூஜை பண்ணி உங்கள் குடும்பமும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் வந்து இந்த பிரார்த்தனையை வச்சு நீங்களும் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே நல்லா இருக்க முடியும், ஹாப்பியாகவும் இருக்க முடியும். ஆடி மாதம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா துர்கா பூஜை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ரெ ரெண்டு நாளுமே ரொம்ப பிஸியாக இருக்கும், டியூஸ்டே அண்டு ஃப்ரைடே. நானும் அப்படி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா துர்கா பூஜைக்கு நம்ம வந்து துர்கா பூஜையுமே பார்த்திங்கன்னா அஞ்சு வாரம் வந்து நான் சாமி கும்பிடுவேன். துர்கா பூஜை பார்த்திங்கன்னா டியூஸ்டே பார்த்திங்கன்னா நம்ம ரா ராகு காலம் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வந்து நான் வந்து அகல் விளக்கு போட்டு அந்த மாதிரி சாமி கும்பிடுவேன். ரொம்ப ரொம்ப விசேஷம் நம்ம வீட்டில். நமக்கும் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து தைரியம் எல்லாமே வேணும். நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நம்ம வந்து அதை தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக ஆனாலும் சரி, அதுக்கான தைரியத்தை வந்து கடவுள்கிட்ட நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக துர்கா தாயை தவிர வேறு யாருமே கிடையாது. அவங்க வந்து அவ்வளோ நமக்கு வந்து பாசிட்டிவிட்டியை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ லக்ஷ்மி பூஜையும் சரி, துர்கா பூஜையும் சரி, நம்ம வீட்டில் பண்ணுறப்ப நம்ம குடும்பம் வந்து என்றைக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான துர்கா பூஜை எப்படி பண்ணுறது, இதே மாதிரி எளிமையான முறையில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட நான் உங்ககிட்ட வரேன். Keep supporting me. Thanks for வாட்சிங்.